உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் சேனல் வாயிலாக உங்கள் nanchildomenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, நாடு எதிர்பார்த்த பீகார் சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடந்து முடிந்து இன்றைக்கு சட்டமன்ற தேர்தலுக்கான முடிவுகளும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில இன்றைக்கு ஒரு மகத்தான வெற்றியினை என்டிஏ கூட்டணி பெற்றிருக்கிறது. பீகாரிலே என்டிஏ கூட்டணி பெற்றிருக்கிற இந்த அபரிதமான வெற்றி நாடு முழுவதும் இருக்கிற அரசியல் கட்சிகளை யோசிக்க வைத்திருக்கிறது. குறிப்பாக என்டிஏ கூட்டணியை அது மிக அதிகமாக யோசிக்க வைத்திருக்கிறது. என்டிஏவிலே அங்கம் வகிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை அதை யோசிக்க வைத்திருக்கிறது என்று சொல்வதை விட அகில இந்திய காங்கிரஸை இந்த வெற்றி அதிகமாக யோசிக்க வைத்திருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு மூன்றாவது முறையாக மரியாதைக்குரிய நிதிஷ்குமார் அவர்கள் பீகார் மாநிலத்தில் வெற்றி வாகை சூடியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமையிலான என்டிஏ கூட்டணி பீகாரில் மிகப்பெரிய வெற்றி, ஒரு இமாலய வெற்றியை இன்றைக்கு படைத்திருக்கிறது. வெற்றி கிடைத்த பிறகு இன்னைக்கு எதிர்த்து போட்டியிட்டவர்கள் பல்வேறு சமாச்சாரங்களை நாட்டு மக்கள் மத்தியிலே பேசினாலும் கூட என்டிஏ இன்னைக்கு பீகார் மாநிலத்திலே சாதித்திருக்கிறது. என்டிஏக்கு இப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெற்றி கிடைத்திருக்கிறதுன்னா இதற்கான காரணங்கள் என்பது குறித்து என்ன என்பது குறித்து இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கிற அரசியல் கட்சிகளை எல்லாம் இன்னைக்கு ஆலோசிக்கிற இடத்துல அது தள்ளி இருக்கிறது. ஏன்னா ஒரு கட்சி தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் ஆட்சி கட்டில இருக்கிறதுன்னா அது ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. ஆன்டி இன்கம்பன்சி ஆளுகிற கட்சி மீது இருக்குமான்னா மிகப்பெரிய அளவில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆக அந்த ஆன்டி இன்கம்பன்சியை பதினைந்து ஆண்டுகள் இருக்கிற அந்த அதிருப்தியை முறியடித்து இன்னைக்கு மீண்டும் நிதிஷ்குமார் அவர்கள் மூன்றாவது முறையாக ஒரு மகத்தான வெற்றியினை பெற்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கிற என்டிஏவுக்கு தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகம், மன்னிக்கவும், தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய நாடாளுகிற முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் அதிகமாக இது குறித்து இன்னைக்கு ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எப்படி ஆராய்கிறார்னா, இந்த வெற்றி நிதிஷ்குமார் அவர்களுக்கும் பாஜகவுக்கும் எவ்வாறு சாதிக்க முடிந்தது என்கிற யோசனைக்குள்ளே அவர் மூழ்கி இருக்கிறார். அவருக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னன்னா, பீகார் மாநிலத்தை பொறுத்தமட்டில் பத்தாண்டு காலம் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நிதிஷ்குமார் சட்டம் ஒழுங்கை தன்னுடைய சுண்டு விரல் நுனியிலே வைத்து பாதுகாத்திருக்கிறார் என்கிற செய்தி சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கான பாதுகாப்புக்கு அவர் அந்த மாநிலத்திலே உத்தரவாதத்தை தந்திருக்கிறார் என்கிற செய்தி அங்கே சொல்லப்படுகிறது. பீகார் மாநிலத்தில் டாஸ்மார்க் உண்டான்னா டாஸ்மார்க் இன்னைக்கு பீகார் மாநிலத்தில் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொல்லப்படுகிறது. ஆக இதையெல்லாம் மீறி சொல்லப்படுகிற இன்னொரு செய்தி என்னன்னா, பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் நெருங்குகிற போது ஒரு குடும்ப அட்டைக்கு பத்தாயிரம் ரூபாயை அந்த மாநில அரசாங்கம் தந்திருக்கிறது என்கிற செய்தி இன்னைக்கு சொல்லப்படுகிறது. பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பது எப்படி சாத்தியப்பட்டதுன்னா, பீகார் மாநிலத்துக்கு மத்திய அரசாங்கம் நிதியுதவியை தந்திருக்கிறது. ஆக மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த உதவியோடு இன்னைக்கு பீகார் மாநில மக்களுக்கு தேர்தலுக்கு முன்னாலே பத்தாயிரம் ரூபாய் குடும்பம் ஒண்ணுக்கு அந்த அரசாங்கத்தாலே தர முடிந்திருக்கிறது. ஆக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் இதையெல்லாம் சிந்திக்கிறது. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, பீகார்ல டாஸ்மார்க் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் அது சாத்தியப்படுமானா அதற்கான வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கிற போது சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருப்பதை நாடாளுகிற முதலமைச்சரால் புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பு எவ்வாறு இருக்கிறது என்று கேட்கிற போது அதற்கு கூட உத்தரவாதம் இல்லாத சூழல் தமிழ்நாட்டில் இருப்பதை முதலமைச்சராலே புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, அப்படின்னா தமிழ்நாட்டுடைய தேர்தலை எவ்வாறு சந்திப்பது? இன்னும் ஒரு நாலு ஐந்து மாதத்துல தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தலை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வாறு சந்திப்பது என்பது குறித்து ஆளுகிற முதலமைச்சர் யோசிக்கிற போது அவருக்கு தரப்பட்டிருக்கிற யோசனை என்னன்னா, நாமும் ஒரு குடும்பத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வைத்து கொடுக்கலாம் என்கிற செய்தி சொல்லப்படுகிறது. பத்தாயிரம் ரூபாய் வச்சு கொடுக்கலாம்னு சொன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இரண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறார்கள். இரண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பத்தாயிரம் வீதம் கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதி தேவை. இந்த இருபதாயிரம் கோடி ரூபாய் நிதி அரசாங்கத்துடைய தரப்புல எப்படி சமாளிக்கணும்னா இன்னைக்கு இருக்கிற நிதி ஆதாரம் அதற்கு இடம் கொடுக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக கொடுக்காது. சரி, ஐயாயிரம் ரூபாய் வைத்தாவது ஒரு குடும்பம் ஒண்ணுக்கு கொடுக்கலாம்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் தேவை. அந்த பத்தாயிரம் கோடி ரூபாயையாவது அரசாங்கத்தால சமாளிக்க முடியுமான்னு பார்த்தா அதற்கான வாய்ப்பும் தமிழ்நாடு அரசாங்கத்திடம் இல்லை, நிதி இல்லை. இன்னைக்கு கஜானா காலியாக இருக்கிற சூழல் இன்னைக்கு இருக்கிறது. சரி, மத்திய அரசாங்கம் பீகாருக்கு செய்ததை போல தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்குமா கேட்டா அதற்கான சாத்தியதை இல்லை. ஏன்னா மத்திய அரசாங்கத்தோடு திமுகவுக்கு இணக்கமான போக்கில்லை. ஆக இணக்கமான போக்கு பாஜகவோடு திமுகவுக்கு இல்லை என்கிற காரணத்தினாலே மத்திய அரசாங்கம் நிதி தந்து அந்த நிதியை குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொடுப்பது என்கிற அந்த பேச்சுக்கு இடம் கிடையாது. ஆக அது கூட சாத்தியதை இல்லாத ஒரு சூழலே இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்க, இந்தியா கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன ஒரு நிம்மதி இந்த பீகார் தேர்தல் மூலமாக தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்குன்னா, சமீப காலமாக இந்த கூட்டணியுடைய மிகப்பெரிய அங்கமாக இருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒருவித குடைச்சலை கொடுத்து கொண்டிருந்த இருந்ததை நம்மாலே மறுக்க முடியாது. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய பேர வலிமையை திமுகவிடம் அதிகரிப்பதற்காக தனக்கு இன்னொரு சாய்ஸ் இருப்பதாகவும் அந்த சாய்ஸ் தவெக என்றும் தளபதி விஜய் என்றும் தாவேக்காவோடு காங்கிரஸ் கூட்டணிக்கு போய்விடும் என்றும் என்பது போன்ற ஒரு சமஞ்சையை தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் உருவாக்கினார்கள். அகில இந்திய காங்கிரஸ் கூட பதிமூணு பேர் கொண்ட ஒரு கமிட்டி அறிவிக்குது. அந்த பதிமூணு பேர் கொண்ட கமிட்டி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்துக்கும் செல்லும். மாவட்டம் முழுவதும் இருக்கிற காங்கிரஸ் கேடர்ஸ் கிட்ட அது ஆலோசனை செய்யும். இருக்கிற கூட்டணியோடு நாம் தொடருவதா, இல்லை புதிதாக கட்சி துவங்கி இருக்கிற தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்களோடு ஒரு கூட்டணியை நாம் ஏற்படுத்திக் கொள்வதா என்கிற ரீதியில அவர்கள் ஆலோசிக்க போகிறார்கள். அதற்கு பிறகு அறிக்கை அந்த தலைமை காங்கிரசிடம் சமர்ப்பிக்கப்படும். அகில இந்திய தலைமை அது குறித்து முடிவு செய்து அறிவிக்கும் என்பது போன்ற செய்திகள் பேசப்பட்டது. ஆக இந்த செய்தியெல்லாம் திமுகவை ஒரு விதம் கலக்கத்திலே ஆளாக்கியதான்னா, ஆமா, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு விதத்திலே கலங்கி போய் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த கலக்கத்திலே இருந்து ஒருவித ஆறுதல் விடுதலை கிடைத்திருக்கிறது. ஏன்னா காங்கிரஸ் பேரியக்கத்தால் இனி முடிவை மாற்றிக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தமட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே தான் தொடர வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம் இன்னைக்கு அகில இந்திய காங்கிரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆக அகில இந்திய காங்கிரஸ் எடுக்கிற முடிவை எந்த காரணத்தை கொண்டும் தமிழக காங்கிரஸால் மறுக்க முடியாது. அகில இந்திய காங்கிரஸ் திமுக கூட்டணி தான், இந்தியா கூட்டணி திமுகவின் தலைமையில் தான் என்று சொன்னால் அதற்கு மேல மறுபேச்சுக்கு இடம் கிடையாது. ஆக அந்த இடத்துல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையும் ஒரு விதத்தில் பீகார் தேர்தல் குறித்து சந்தோஷப்படுகிற இடத்துக்கு வந்திருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய எம் கே ஸ்டாலின் அவர்கள் பீகார் தேர்தல் பிரச்சார களத்துக்கு சென்றார். ராகுல் காந்தி அவர்களோடு சேர்ந்து அந்த பிரச்சார துவக்க விழாவிலே கலந்து கொண்டார். கலந்து கொண்டு பேசிய அவர் பேசினார். என்ன பேசினார்னா, பீகார்ல இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியினை பெற்று பெறும் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் நாடாளுகிற முதலமைச்சராக ஆட்சி பொறுப்புக்கு வருவார். ஆக ராஷ்டிரிய ஜனதாதளம் ஆட்சி பொறுப்பை ஏற்கிற போது அந்த நிகழ்விலே நான் கலந்து கொள்வேன் என்பது போன்ற செய்தியை அவர் அன்னைக்கு பதிவு செய்திருந்தார். ஆக அவருடைய பேச்சில் வந்து என்ன விழுந்திருக்குன்னா, ஒரு மிகப்பெரிய இடி இறங்கி இருக்கிறது, மண் விழுந்து போறது போன்ற ஒரு சம்பவம் இன்னைக்கு தமிழ்நாட்டு இந்திய அரசியலிலே நடந்திருப்பதை என்னவோ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய எம் கே ஸ்டாலின் அவர்களாலே ஜீரணித்துக் கொள்ள முடியாத ஒரு அரசியல் சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரங்கேறி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக இந்தியா கூட்டணியுடைய நிலை இப்படின்னா, இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு எதிராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணி என்னன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே இருக்கிற என்டிஏ கூட்டணி. இந்த என்டிஏ கூட்டணி என்னன்னா ஒரு விதத்துல உற்சாகம் அடைந்திருக்கிறது. என்ன உற்சாகம்னா, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் அல்லாத பிற கட்சிகள் என்டிஏ குறித்து முடிவு செய்வதற்கு தயக்கம் காட்டிக் கொண்டிருந்த சூழல் அரசியல் களத்திலே தமிழ்நாட்டில் இருந்தது. அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணசாமியுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, ஜான் பாண்டியன் கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னும் பிற கட்சிகளாக இருந்தாலும் அவர்களெல்லாம் வைத்திருந்த இன்னொரு ஆப்ஷன் சாய்ஸ் என்னன்னா தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தை அவர்கள் பெரிதும் நம்பி இருந்தார்கள். அவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமையில, தளபதி விஜய் அவர்களுடைய தலைமையில காங்கிரஸ் கட்சி திமுகவிலிருந்து வெளியேறி வந்து ஒரு கூட்டணியை அமைக்கும், வலுவான கூட்டணியாக அந்த கூட்டணி அமையும், அந்த கூட்டணிக்குள்ள நாமெல்லாம் சென்று விடலாம், அங்கே அதிகமான தொகுதிகளை வாங்கி விடலாம். ஆக தளபதி விஜய் அவர்கள் சொன்னது போல ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கிடைக்கிற போது அது நமக்கு திருப்தி தானே, சந்தோஷம் தானே என்கிற இடத்தில் அதை எதிர்பார்த்து கொண்டு அதிமுகவுடனான கூட்டணியை இறுதி செய்யாமல் உறுதி செய்யாமல் உட்கார்ந்து கொண்டிருந்த அந்த கட்சிகளுடைய தலைகளில இன்னைக்கு பேரிடியாக இறங்கி இருக்கிறது பீகார் தேர்தல் முடிவுகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் கூட ஒரு யோசனைக்குள்ளே வந்திருக்க கூடும். என்ன யோசனை என்ன, காங்கிரஸ் கட்சி தன்னோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறி வராத சூழலில் வேறு எந்த கட்சியும் தன்னோடு கூட்டணி அமைப்பதற்கு முன்வராத சூழலில் தன்னந்தனியாக நின்று தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் எதையாவது சாதிக்க முடியுமா என்கிற அளவுக்கு அவர் சிந்திக்கக்கூடும். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்தை பொறுத்தமட்டில் நான் மிக வெளிப்படையாக சொல்லுகிறேன், ஒருவேளை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான கூட்டணி ஆட்சி அதிகாரத்தை தமிழ்நாட்டில் கைப்பற்றுமேயானால் அதுல சேதம் யாருக்குன்னா அதிமுகவுக்கு சேதம் இருந்தாலும் அதிமுக அதை சமாளிக்கும். எப்படி சமாளிக்கும்னா, ஒரு ஐந்தாண்டு காலம் மீண்டும் வந்து ஆட்சி இல்லாம இருக்கணும், அவ்வளவுதான். ஐந்தாண்டு காலம் ஆட்சி இல்லாம அதிமுக பொறுமை காத்தால் அதற்கு பிறகு அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு போகுது. ஆனால் இதுல நட்டம் யாருக்கு அதிகம்னா தமிழக வெற்றி கழகத்துக்கும் தளபதி விஜய் அவர்களுக்கும் தான் அதிகமான நட்டம். ஏன் நட்டம்னா, தளபதி விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை துவங்குகிற போது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற குடும்ப ஆட்சியை நான் அப்புறப்படுத்துவேன், திமுகவினுடைய குடும்ப அரசியலுக்கு எதிராகத்தான் நான் அரசியல் களத்துக்கு வருகிறேன், திராவிட முன்னேற்ற கழகமே என்னுடைய அரசியல் எதிரி என்கிற கோஷத்தோடு தான் அரசியல் தளத்துக்கு வந்திருக்கிறார். இன்னைக்கு தேதி வரை திமுகவுக்கு எதிராகத்தான் அவர் அரசியல் நகர்வுகளை நகர்த்தி கொண்டிருக்கிறார். கரூர் பெரும் துயரத்துக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் தவெக குறித்த அணுகுமுறை இன்னைக்கு மிக மிக கடுமையாக மாறியிருக்கிறது. தவெக பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறது. என்ன குற்றச்சாட்டை சொல்லுகிறாங்கன்னா, ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வெற்றி கழகத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்கிறது என்கிற குற்றச்சாட்டை இன்னைக்கு தவெக பகிரங்கமாகவே வைக்கிற சூழல் அரசியல் களத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நிலையிலே அரசியலை கணிக்கிறவர்கள், அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள், அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இவர்களெல்லாம் கணித்து சொல்வது என்ன சொல்லுதாங்கன்னா, தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் ஒரு இருபது சதவீதம் வரை வாக்குகளை தமிழக வெற்றி கழகத்தால் பெற முடியும் என்கிற செய்தியை சொல்லுகிறார்கள். இதை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய முன்னணி தலைவராக இருக்கிற ஆதவ் அர்ஜுனா மறுக்கிறார். ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லுதாருன்னா, இல்ல இல்ல இருபது சதவீதம் அல்ல, தமிழக வெற்றி கழகத்துக்கு இருபத்தாறு சதவீத வாக்குகள் இருக்கிறதுன்னு அவர் பேசுகிறார். நான் பணிவோடு கேட்கிறேன், உங்களுக்கு இருபத்தாறு சதவீத வாக்கு வங்கி இருக்கிறதுன்னே வைத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஆறு சதவீத வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிவிட முடியுமா? அரசாங்க மாற்றத்தை உருவாக்கிவிட முடியுமா? தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிட முடியுமா? இந்த இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய ஒரு சட்டமன்ற தொகுதியிலாவது தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற முடியுமான்னா நடக்கிற காரியம் அல்ல. அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற தளபதி விஜய் அவர்கள் கூட வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார், அந்த தொகுதியை பொறுத்துத்தான் அவருடைய வெற்றி கூட அமையக்கூடும். ஆக அந்த நிலைதான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைமை. ஆக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருந்து, இந்தியா கூட்டணியிலே இருந்து எந்த கட்சியும் விலகி வெளியே வந்து தாவேக்காவோடு கரம் கோர்த்துக் கொள்ளுவதற்கு தயாராகாத சூழலில் தாவேக்காவுடைய தலைமை, தாவேக்காவுடைய தலைவர் மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் கூட ஒருவேளை பவன் கல்யாண் அவர்களுடைய இடத்திலே இருந்து யோசிக்க துவங்கிவிட்டால் நிலைமை என்ன ஆகும் என்பதை தயவு கூர்ந்து சிந்திச்சு பார்க்கணும். அவர் வந்து அந்த இடத்துக்கு செல்வாரா செல்ல மாட்டாரா என்பது குறித்தெல்லாம் நம்மால் ஜோசியம் சொல்ல முடியாது. ஒருவேளை தளபதி விஜய் அவர்கள் அப்படி சிந்திக்கிறாருன்னு வச்சுக்கிடுங்க, இப்படியே விட்டுட்டா மீண்டும் ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் நம்மால் என்ன செய்ய முடியும்? ஆகையினால பவன் கல்யாண் ஃபார்முலாவை கையில எடுப்பதற்கு விஜய் அவர்கள் தயக்கம் காட்டலன்னா அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கிற என்டிஏ கூட்டணிக்குள்ளே தன்னை இணைத்துக் கொள்வது என்கிற முடிவை எடுத்து விட்டால் தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் எவ்வாறு மாறும் என்பதை தயவு கூர்ந்து நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இந்த இடத்திலே தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இதர கட்சிகள் வந்து நின்று கொண்டு யோசிக்க துவங்கி இருக்கிறது. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒருவேளை தளபதி விஜய் அவர்கள் கூட தவெக கூட இது போன்ற ஒரு முடிவை அரசியல் களத்திலே எடுத்துவிட்டு அவர்கள் அதிமுக தலைமையிலான என்டிஏவோடு கரம் கோர்ப்பதற்கு முடிவு செய்து விட்டால் அந்த அணியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதற்கு பிறகு இந்த அணி பாட்டாளி மக்கள் கட்சியை, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை, ஜான் பாண்டியனை, கிருஷ்ணசாமியை அங்கீகரிப்பதற்கு எப்படி ஒத்துக்கொள்ளும்? சீட் பேரங்கள் அங்கே நடக்குமா? நடப்பதற்கான சாத்தியதை உண்டா? முடியாது. ஆகையினால இன்னைக்கு இந்த கட்சிகள் எல்லாம் என்ன முடிவு செய்திருக்குன்னா, தமிழக வெற்றி கழகம் இது போன்ற ஒரு முடிவை எடுப்பதற்குள், தமிழக வெற்றி கழகம் என்டிஏவுக்குள்ளே ஐக்கியமாவதற்கு முன்னாலே நாம் என்டிஏவுக்குள்ளே ஐக்கியமாகிவிட வேண்டும். நாம வந்து அதிமுக கூட்டணிக்குள்ளே நம்முடைய இடத்தை உறுதி செய்து விட வேண்டும் என்கிற முடிவுக்கு இன்னைக்கு தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கிருஷ்ணசாமி அவர்களும் ஜான் பாண்டியன் போன்றவர்களும் எடுத்து விட்டதாகவே இன்றைக்கு செய்திகள் நமக்கு சொல்லப்படுகிறது. ஆக இவர்களெல்லாம் இன்னைக்கு அதிமுக தலைமையில் இருக்கிற என்டிஏ கூட்டணியை நோக்கி தங்களுடைய இடங்களை உறுதி செய்வதற்கு வேண்டி முண்டியடித்துக் கொண்டு வருகிற சூழலை பீகார் மாநில தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறதுன்னா, என்டிஏ கூட்டணிக்கு, அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய வெற்றியாக, சாதனையாக பார்க்கப்படுகிறது என்று என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆக தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வேகமாக மாறுகிறது. இன்னும் சொல்ல போனால் நாடாளுகிற உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடும். ஏன் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சகத்தினுடைய ஒரு முகாம் கூட தமிழ்நாட்டிலே அமைக்கப்படக்கூடும். அவர் இங்கேயே உட்கார்ந்து அரசியல் காய்களை நகர்த்தக்கூடும். அவர் அரசியல் காய்களை இங்கேயே உட்கார்ந்து நகர்த்துகிற போது தமிழ்நாட்டில் என்னென்னமோ நடக்கும். ஆளுகிற கட்சிக்கு அலறல் சத்தம் ஆளுகிற கட்சியிலே கேட்கிற நிலை தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே உருவாகும். எவ்வாறு அலறல் சத்தம் கேட்கும்னா அது குறித்து நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தேவையில்லை, நாட்டு மக்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் அலறல் கேட்கும், எதையெல்லாம் பாஜக செய்யும் என்பதெல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆக அந்த சம்பவங்கள் எல்லாம் இன்னி அரங்கேறப் போகிற நாட்கள் வெகு தொலைவிலே இல்லை. ஆக அதெல்லாம் அரங்கேறுகிற போது அருமைக்குரியவர்களே, இந்த என்டிஏ கூட்டணியினுடைய வெற்றி தமிழ்நாட்டில் உறுதி செய்யப்படும். தளபதி விஜய் அவர்களும் பவன் கல்யாண் அவர்களுடைய ஃபார்முலாவை ஏற்றுக்கொண்டு என்டிஏவோடு அதிமுகவோடு கரம் கோர்க்கிற ஒரு முடிவை எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் வேகமாக மாறும். தேர்தல் வெற்றி என்று சொல்லுவது இருநூறு பிளஸ் தொகுதிகளை இந்த கூட்டணி கைப்பற்றி இமாலய சாதனை படைக்கும் பீகார் போன்ற ஒரு மகத்தான வெற்றியினை தமிழ்நாடும் தரும் என்கிற நிலை உருவாகும் உருவாகும் என்பதை சொல்லி, நாட்கள் இன்னும் குறைவாகவே இருக்கிறது. என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக, வாழ்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாடாளப் போகிற முதலமைச்சர் புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நன்றி, வணக்கம்.